சிம்ம ராசிக்கு சித்திரை மாதத்துடைய பலன்கள். இப்போ ராசிநாதனான சூரியன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைகிறார். அப்போ உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம். எல்லாம் சொல்லுவாங்க அஷ்டம சனி வந்துருச்சு, எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு. அது உண்மைதான். பட் இருந்தாலும் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல உச்சமாகும் போது நீங்கள் செஞ்ச தான தர்மங்கள் புண்ணியங்கள் எல்லாமே உங்களை வந்து காப்பாற்றும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடங்கிறது வெளிநாடு, தூரதேச பிரயாணங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் போயிட்டு வருவீங்க. அடுத்தது உங்களுடைய தொழிலுக்கான முயற்சி, அதாவது ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வரதுக்கான ஒரு முயற்சியை இந்த சிம்மராசிக்காரங்க இந்த மாசத்துல எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உச்ச புகழ் அடைஞ்சு வருவீங்க. எப்பவுமே சிம்மராசிக்காரங்களுக்கு சூரியன் உச்சமாகக்கூடிய சித்திரை மாதத்துல எந்த காரியத்தை செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ எந்த முயற்சியாக இருந்தாலும் புதிய முயற்சி, இல்லை ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள், இது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணும்போது ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான ஒரு மாசமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாசத்துல பண வரவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்குது. கொடுத்த பணம் வாங்க முடியாது. அதே மாதிரி நம்ம யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அது கொஞ்சம் நம்ம நெருக்குவாங்க, என் பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நமக்கு மன உளைச்சல் ஏற்படும். வேலையை விட்டுட்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகி வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல நீசமாக இருக்கிறனால நான் போய் புதுசாக ஒரு வீடு வாங்குறேன், ஒரு சொத்து வாங்குறேன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்க வேண்டாம். ஏன்னா அது வாங்குனீங்க அப்படின்னா அதை நீங்கள் விற்கிற மாதிரியான சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா, நம்ம எப்போ வேணாலும் வீடு வாங்கலாம், காசு இருந்தால் சொத்து வாங்கலாம்னு நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத போது வாங்கக்கூடிய சொத்துக்கள் நம்மளால் என்ன பண்ண வச்சு அனுபவிக்க முடியாது. அதனால தான் வீடு கட்டிடுவோம், அப்புறம் கொடுத்துட்டு போயிடுவோம். அந்த மாதிரியான சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு வாக்குவாதங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வாழ்க்கை துணையோட தான் பஞ்சாயத்து வரும், பிரச்சனை வரும். அதனால பேச்சுவார்த்தையை நம்ம கவனமாக கையாளுறது ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஜாமீன் வாங்கி போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை அவங்களால கட்ட முடியாமல் போயிடும். அந்த சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அப்போ அந்த பணத்தையும் வட்டியும் முதலுமா நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிறது நல்லா இருக்கும். அடுத்தவங்களுக்காக போய் கையெழுத்து போடக்கூடாது. வாய் வார்த்தையாக கூட ஜாமீன் கொடுத்து நான் அவங்களுக்கு நானாச்சுன்னு சொல்லி வாங்கி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம போய் அதில் நம்ம லாக்காகி மாட்டிக்குவோம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான். பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்கிறது. பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பதவி பறிபோகுன்றதில்ல, பதவி பரிமாற்றமாகும். அப்படிங்கிறப்ப என்னன்னா அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஒரு விஷயத்த இந்த குரு பகவான் உங்களுக்கு வழிகாட்டி விட்டுருப்பார். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல நாலு கிரகம் இருக்குது. அதனால தேவையில்லாமல் சில பழக்க வழக்கங்கள்னால நமக்கு ஒரு கெட்ட பேரை அவமானம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி குரு அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது குருவுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு கூடவே அப்போவே வந்து சனி பகவானுடைய ஆலயத்துக்கும் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி பகவான் உங்களை பெரிய அளவுக்கு பாதிக்க மாட்டார்.